இந்த வெற்றி ஒரே நாளில் வரல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதில் தொடங்கிய ஒரு போராட்டம். பின்னணி இல்லாத ஒரு ஹீரோ. இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டாரா? Action Hero உருவான கதை. இந்த ஆரம்ப காலம் தெரியுமா? இதான் கேப்டன் பயணம். போராட்டம், தன்னம்பிக்கை, ஒழுக்கம், கட்டுப்பாடு, தைரியம், உழைப்பு, நேர்மை, ஒரு சகாப்தத்தின் தொடக்கம், அடித்தளம். Captain in the making. Captain ரசிகர்கள் இங்கே காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பார்ட் வீடியோ வேண்டுமா? லைக் அடிங்க. உங்களுக்கு பிடித்த கேப்டன் படம் எது? இப்படிப்பட்ட உண்மை கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Real fans watch till end. Video பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து Sivabalan cinema சேனலை ஆதரியுங்கள். இன்று கேப்டன் என்று அழைக்கப்படுகிற மனிதன் ஒரு காலத்தில் வாய்ப்புக்காக காத்திருந்தான். பின்னணி இல்லாமல் வந்தான். ஆனால் நம்பிக்கையை மட்டும் இழக்கவில்லை. இந்த வீடியோ ஒரு நடிகன் உருவான கதை இல்லை, ஒரு போராளி பிறந்த கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு ஆகஸ்ட் இருபத்தைந்து, மதுரை மாவட்டம் விருதுநகர். ஒரு சாதாரண குடும்பத்தில் நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி பிறந்தார். சிறுவயதிலிருந்தே ஒழுக்கம், கட்டுப்பாடு, தைரியம் இவைதான் அவரது அடையாளம். மரியாதைதான் மனிதனின் உண்மையான செல்வம் என்று சொல்லி வளர்த்த பெற்றோர் அவருக்குள் ஒரு தலைவரை உருவாக்கினர்.